ஆர்ப்பரிக்கும் கடல் அலைகளை அமைதிப்படுத்தி ஆழ்கடலில் அசைந்தாடும் கடல் நீருக்கும் ஈடுகொடுத்து கம்பீரமாக வீடுகள் எழுந்து நிற்கும் ஆச்சரிய பின்னணியை கொண்டதுதான் வெனிஸ் நகரம். தனித்தனி தீவு கூட்டங்களை ஒருங்கிணைத்து நகரமாக உருமாற்றியுள்ளார்கள். அது பற்றிய சில தகவல்களை பற்றி பார்ப்போம். வெனிஸ் நகரின் வரலாறு கிபி ஐந்தாம் நூற்றாண்டு முதல் தொடங்குகிறது. அங்கு தெற்கு ரோமானியா பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னர் ஏராளமான படையெடுப்புகள் நிகழ்ந்ததால் உயிருக்கு பயந்த மக்கள் நாட்டை விட்டு வெளியேறத் தொடங்கினர். அவர்கள் அருகில் இருந்த டார்சிலோ, லெஸ்லோ மற்றும் மோலாமோ போன்ற தீவுகளில் தஞ்சம் புகுந்து அங்கேயே வாழ பழகி கொண்டனர். ஆனால் சில ஆண்டுகளிலேயே கடல் நீர்மட்டம் உயர ஆரம்பித்ததால் அந்த தீவுகள் நூறுக்கும் மேற்பட்டவைகளாக பிரிய ஆரம்பித்தன. தீவுகளின் நிலப்பரப்பு சுருங்க தொடங்கியதும் அதனை விரிவுபடுத்தி வாழ்வதற்கு தகுந்த இடமாக மாற்றும் முயற்சியில் மக்கள் களமிறங்கினர். இதற்காக அருகில் இருந்த மரங்களை வெட்டி இடைவெளி இல்லாமல் கடலில் புதைத்து மரத்திலான அஸ்திவாரத்தை அமைத்தனர். இதனால் தீவுகளுக்கு இடையிலான நீர்ப்பரப்பு உறுதியான மரத்தரையாக மாறியது. மேலும் மணல் பரப்பின் மீதும் மரக்கட்டைகளை அடுக்கி தனித்தனியே பிரிந்த தீவுகளை ஒன்றிணைத்து ஒரே பகுதியாக மாற்றினர். இதுவே வெனிஸ் நகரின் அஸ்திவாரமாக மாறியது. அதன் மீது மீண்டும் மரங்களை அடுக்கி அவரவர் தேவைக்கு ஏற்ப கடலுக்குள்ளேயே வீடுகளை கட்டமைத்துக் கொண்டனர். இப்படி கடலுக்குள் வெனிஸ் நகரம் அமைந்திருந்ததால் படையெடுப்பு நிகழ்வுகள் குறைந்தன. ஏராளமான அரசர்கள் வெனிஸ் நகரின் மீது போர் தொடுத்து தோல்வியும் கண்டனர். இதனால் வெனிஸ் நகர மக்கள் தங்களுக்கு தேவையான ஆடம்பர பங்களாக்களை தைரியமாக கட்டத் தொடங்கினர். இப்படித்தான் வெனிஸ் நகரம் மிதக்கும் நகரமாக உருமாறியது. குறுகிய காலத்திற்குள்ளேயே பலவிதமான வீடுகள் கட்டப்பட்டன. கட்டுமான பொருட்களை அருகில் இருந்த நகரங்களிலிருந்து கப்பல் வழி பயணமாக பெற்றுக்கொண்டனர். பல அடுக்குமாடி கட்டிடங்கள் மர அஸ்திவாரத்தை நம்பி கட்டப்பட்டிருந்தாலும் அவை உறுதியுடனேயே இருக்கின்றன. குறிப்பாக வெனிஸ் நகரில் பிரம்மாண்டமாக நிற்கும் சாண்டா மரியா டெல்லா சல்யூட் தேவாலயம் இம்மாதிரியான ஒரு கட்டமைப்பில் தான் கட்டப்பட்டுள்ளது. பரந்து விரிந்திருக்கும் இந்த தேவாலயத்தை கடல் மட்டத்திலிருந்து நான்கு மீட்டர் உயரத்தில் கட்டமைக்க திட்டமிட்டுள்ளனர். இந்த பிரம்மாண்டமான கட்டமைப்பிற்கு ஒரு கோடிக்கும் அதிகமான மரக்கட்டைகள் தேவைப்பட்டதால் அருகில் இருந்த ஸ்லோவேனியா, குரோடியா மற்றும் மாண்டினாரோ காடுகளை பயன்படுத்தி வலுவான அஸ்திவாரத்தை அமைத்துள்ளனர். இதன் மீது கட்டப்பட்ட தேவாலயம் உலகின் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. வெனிஸ் நகரின் அஸ்திவார அமைப்பு பல இடங்களில் உறுதியாகவும் சில இடங்களில் சிதைந்தும் காணப்படுகிறது. அதற்கு அஸ்திவார அமைப்பிற்கு ஏராளமான மரக்கட்டைகளை பயன்படுத்தியதும் ஒரு காரணம். காடுகளில் கிடைத்த மரங்களை புதைத்ததில் சில வகை மரங்கள் கடல் நீரில் மக்கிவிட்டன. எஞ்சியிருக்கும் மரக்கட்டைகள் உலர்த்தன்மையின் காரணமாக இறுக்கமான பாறை அமைப்புகளாக மாறிவிட்டன. இதனால் அத்தகைய அஸ்திவார அமைப்புகளுக்கு ஏற்றபடியே வெனிஸில் கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் உறுதியான தன்மை கொண்ட அஸ்திவாரத்தில் பல அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டமைத்துள்ளனர்.
வலுவில்லாத பகுதிகளை தேர்ந்தெடுத்து கால்வாய்கள், பாலங்கள், படகு நிறுத்தங்கள், மிதவை வீடுகள் போன்றவற்றை அமைத்துள்ளனர். பெரும்பாலான பகுதிகள் படகு போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. இப்படி கடலுக்குள் ஆச்சரியப்பட வைக்குமாறு திட்டமிட்டு கட்டப்பட்டுள்ள வெனிஸ் நகரத்தையும் அக்வா அல்டா எனப்படும் இயற்கை சீற்றம் அடிக்கடி மிரட்டி வருகிறது. அக்வா அல்டா என்பது கடல் நீர் மட்டத்தின் ஏற்ற இறக்கங்களை குறிக்கும். சில நேரங்களில் கடல் நீர் மட்டம் திடீரென உயர்ந்து விடுவதால் வெனிஸ் நகர வீடுகளை கடல் வெள்ளம் சூழ்ந்து விடுகிறது. இதுபோன்ற சமயங்களில் வெனிஸ் நகர மக்கள் மேல் தளங்களுக்கு இடம்பெயர்ந்து கொள்கின்றனர். இதனால் அதிகப்படியான தரைத்தள பகுதிகள் படகு நிறுத்தமாக பயன்படுத்தப்படுகின்றன. வெனிஸ் நகரை அடிக்கடி பயமுறுத்தும் அக்வா அல்டாவை தடுக்க புதிய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த புதிய தடுப்பு தொழில்நுட்பம் கடல் மட்டம் உயரும் போது வெள்ள நீரை வெனிஸ் நகருக்குள் நுழைய விடாமல் தடுக்கிறது. இதற்காக நான்கு மைல் தொலைவிற்கு நடுக்கடலில் தடுப்புகளை ஏற்படுத்தியுள்ளனர். இது சியோஜியாவில் தொடங்கி காசாவியோவில் முடியும் நிலப்பரப்பின் இடையில் அமைந்துள்ளன. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிரம்மாண்ட தடுப்பு அணை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. மொத்தம் எழுபத்தி எட்டு தடுப்புகள் இணைக்கப்பட்டுள்ளன. சாதாரணமாக தடுப்புகள் தண்ணீருக்குள்ளேயே இருக்கின்றன. ஆனால் கடல் நீர் மட்டம் உயரும் சமயங்களில் தடுப்புகள் தன்னிச்சையாக மேல் எழுந்து தடுப்பணையாக மாறிவிடுகின்றன. இந்த தொழில்நுட்பத்தின் பலனாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக வெனிஸ் நகரம் வெள்ள சேதத்திலிருந்து தப்பி வருகிறது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.